நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு காளான் குழம்பு பார்க்க போகிறோங்க. ஒரு நேயர் வந்து தொடர்ந்து ஒரு 3-4 பதிவில் போட்டிருந்தாங்க. மன்னிக்கணும், உங்கள் பேர் எனக்கு மறந்து போச்சு. அதை படிச்சுட்டு இப்போ திருப்பி தேடினேன், எனக்கு அதை கண்டுபிடிக்க முடியல அந்த கமெண்ட்ல. இந்த காளான் குழம்பு நீங்கள் ஏற்கனவே ஜெயா டிவியில் தான் பண்ணி காமிச்சிருக்கீங்க மேடம், அதனால் திரும்ப ஒரு தடவை எங்களுக்காக பண்ணி காமிங்க, அது 12-13 சாமான் போட்டு வேறு பண்ணுவீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி அதை எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ அதுதான் இன்னைக்கு பண்ணி காமிக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் அந்த கேட்ட நேயர்களுக்காக மற்றவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால எனக்கு செய்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேக்கெட் காளான் எடுத்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு 4-4 துண்டுலாம் நறுக்கிக்கிட்டால் போதும். நல்லா சின்னதாக 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப வெங்காயம் சேர்த்தோம்னா இனிப்பு வந்துடும். அதனால் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இதில் 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். மிளகு அது ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு 10-12. முந்திரி பருப்பு இல்லைன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. அதோட அன்னாசி பூ, அந்த இது பூ இருக்கு இல்லையா, அந்த இதழ்கள், அது வந்து ஜஸ்ட்டு ஒரு 3 போதும், இது வேண்டாம். 3 இதழ் வச்சுருக்கேன் அந்த இதில். அதோட கூட ஏலக்காய் 2, லவங்கம் 4, பட்டை ஒரு 2-3 துண்டு சின்ன சின்ன துண்டா அதையும் போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு குட்டி டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூனு, இது 2 டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் 2 டீஸ்பூன் மிளகாய் தூள். இது இதோட கூட இஞ்சி பூண்டு விழுது, இது வேண்டாம். அப்புறம் தக்காளி அரைச்ச விழுது, தண்ணி ஊற்றாமல் அந்த விழுதை தக்காளி அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து அரைக்கணும். அரைக்கும் போது ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதோட அரைச்சிருவோம். இந்த பக்கம் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் காய வச்சிருந்தேன், அது காஞ்சிருச்சு. இதில் முதல்ல வெங்காயத்தை போடலாம், எதுவும் தாளிக்க வேண்டாம். இதை நிதானமான தீயில நல்லா வதக்குவோம். அதுக்கு இடையில இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் சேர்த்து, இப்போ தேங்காவும் சேர்த்தே போட்டுட்டே பாருங்க, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நைஸ் விழுதாக அரைச்சிக்கணும், ஏன்னா சோம்பெல்லாம் அரைப்படும். இது நல்லா வதங்கிடுச்சு. நான் இதெல்லாம் அரைச்ச மசாலா நல்லா நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதை அப்படியே வடித்து இதில் போட்டுருவோம். இதிலே தக்காளி எல்லாம் போட்டுட்டோம் நம்ம. காரம் மட்டும் உங்களோட அளவுக்கேற்ப கூட்டி குறைச்சி போட்டுருங்க. இந்த காளான் குழம்பு வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, நான் எல்லாத்துக்கும் பொருந்தும். இடியாப்பம் வச்சிங்கன்னா இடியாப்பத்துக்கும் பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி தான் இது. ஸோ இப்போ இதை நல்லா எண்ணெய் பிரியிற மட்டும் வதக்கணும். இப்போ இது எண்ணெய் பிரிய நல்லா வதக்கணும். இந்த பக்கம் ஒரு கப்பு தண்ணி அளவுக்கு நான் மிக்சி ஜாரை கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து அடுப்பில் ஊற்றி சூடு பண்ணுறேன். இது கொஞ்சம் சூடாகட்டும். தீ நல்லா குறைச்சி சூடு பண்ணிடுங்க. அது பாட்டுக்கு ஏன்னா சூடு ஏறுறதுக்கும் இது வதங்க சரியாக இருக்கும்.
இப்போ நல்லா வதங்கி பச்சை வாசனை போக ஆரம்பிச்சிருக்கு. இந்த எண்ணெய் கசியுது பாருங்க லேசாக. இது என்னடா ஓரம்லாம் பிடிக்குதுன்னு யோசிக்காதீங்க. நமக்கு நான்ஸ்டிக் வேண்டாம், இந்த மாதிரி பாத்திரங்களில் பண்ணாவே போதும். இதில் வந்து ஓரத்தில் பிடிச்சாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிடுவோம். அதில் ஊற்றும் போது உங்களுக்கு நல்லா தள்ளிட்டு எல்லாம் கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே வந்துடும். அது மாதிரி இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் தீயை குறைச்சி வச்சு நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்க தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். என்னென்னா காளான் தண்ணி விடும். இப்போ இது கொதிக்க ஆரம்பித்தோன்னா நான் இப்போ தான் இதில் போடுவேன். போட்டுட்டு நம்ம உப்பு போடணும். காளான் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். பட் ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது, காளான் சுருங்கி துண்டா போயிடும். அப்புறம் இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடணும் இல்லையா, போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ குறைச்ச தீயில ஒரு 5 நிமிஷம் நல்லா 8 நிமிஷமாவது நல்லா வேக விடணும். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு வேக வச்சிடலாம். மூடி போட்டுடலாம். இப்போ இது வேகணும். லாஸ்ட்டில் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் ஆச்சு. பாருங்க, நல்லா மேலே அந்த எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. காளானும் நல்லா வெந்திருக்கு பாருங்க. காளான் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஒரு பெரட்டு போதும் காளானுக்கு வேகிறதுக்கு, அவ்வளோதான். இப்போ இதில் லாஸ்ட்டில் கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி. இந்த கருவேப்பிலை தான் அதிகமாக இருக்கணும். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கருவேப்பிலை அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இது கையோட மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த வாசனை ஃபுல்லாக உள்ளே இறங்கும். இப்போ நல்லாயிருக்கும் அந்த கருவேப்பிலையோட வாசனை. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் ரொம்ப பிரியப்பட்டு 2-3 பதிவில் கேட்டிருந்தீங்க. மன்னிக்கணும், உங்கள் பேர் எனக்கு ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நீங்கள் கேட்டது மட்டும் ஞாபகம் இருந்தது, அதனால இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். மற்ற நேயர்களும் இதை பார்க்குறீங்க, பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி, இட்லி, பூரி, திருப்பி திருப்பி அதையும் சொல்ல வேணாம், அது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இதை கேட்டிருந்த நேயர் வந்து இந்த பதிவில் வந்து உங்களோட கமெண்ட்ல நீங்கள் அதை சொல்லுங்கள், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.